ஒரு அரசியல் அதிகார உறவுக்குள் அங்க தந்தை மகன் அந்த உறவுலாம் வேலை செய்யாது. அதை தாண்டி அதிகார வெறிதான் வேலை செய்யுங்கிறத நிகழ்காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். anbumani ராமதாஸுக்கும் இவருக்கும் ராமதாஸுக்கும் இடையில பிரச்சனைனா அதை கண்காணிக்க வேண்டிய வேலை ஆடிட்டர் குருமூர்த்திக்கு என்ன வந்தது, ஒரு ஆர் எஸ் எஸ் பேர்வழிக்கு என்ன வேலை அப்படின்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? இந்த பணமும் பொதுமக்கள், அதுவும் குறிப்பா வன்னிய சாதி மக்களினுடைய பணம். அப்போ அந்த பணத்தை நாங்க பங்கு போட்டுக்கிடுவோம்னு சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்க்கு நான் உயிரோடு இருக்கிறேன், கட்சி டவுன் ஆகுது, பேசுபொருளாகணும்னா ஒரு கலவரம் தேவை அப்படிங்கிறது மதவாதத்துக்கு மட்டுமல்ல ஜாதியவாதத்துக்கும் இங்கே பொருந்தி போகிறது. அந்த நோக்கத்துக்காக நீங்க வந்து இளைஞர்களை பயன்படுத்துறீங்க. அப்ப தன்னை விட கீழே இருக்கிற குடிசைகளை கொளுத்துகிற தன்னோடு சேர்ந்து போராடும், நல்லா புரிஞ்சுக்க, ரெண்டு பேருமே ஒரு அடித்தட்டு மக்கள். அவர்களை ஒடுக்குவதன் மூலமாக தங்கள் சாதியை பெருமைப்படுத்திக் கொள்கிற ஒரு பெருமித உணர்ச்சி ஊட்டுகிற வேலை anbumani செய்ய போகிறார்னு ராமதாஸ் சொல்றார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுமன் கவி அவர்கள். வணக்கம் திரு. தமிழகத்தில் அதிமுக திமுக அடுத்த கட்சியாக பார்க்கப்படுறது பாட்டாளி மக்கள் கட்சி, ஐயா ராமதாஸோட கட்சி. இன்னைக்கு ஒரு பெரும் பேசும் பொருளாக இருக்குது. ரெண்டும் சின்னவருக்கும் சரி பெரியவருக்கும் சரி ஒரு பிரச்சனை வழி போயிட்டு இருக்கு. அது குடும்பத்திலையும் சரி கட்சியிலையும் சரி. இன்னைக்கு சின்னவர் anbumani ராமதாஸ் அவர்கள் ஒரு நடைபயணம் மேற்கொள்கிறாரு. அதுக்கு தடையும் கேட்டிருந்தாரு பெரியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். என்ன நடக்குது பாமகவில்?
பாமகவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒட்டு கேட்கும் கருவி மூலமாக கேட்ட தகவல்களைத்தான் நாம் இப்போது பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறோம். அதாவது ஒரு ரெண்டு விதமான குற்றச்சாட்டு. அதாவது ஒன்று வந்து ஒட்டு கேட்குறாங்கிறது சமீபத்தில் வந்த பெரிய குற்றச்சாட்டு. தன் தொன் சொந்த தகப்பனையே அவர் என்ன பேசுறாரு, என்ன நடவடிக்கை செய்கிறார் அப்படிங்கிறத ஒட்டு கேட்டு அதை வந்து செய்கிற அளவுக்கு ஒருவர் தன்னுடைய மகன் வேலை செய்கிறாரு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை பாருங்க. இது ஒண்ணு. ஏன்னா ஒட்டுக்கு உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படிங்கிறத வந்து நீங்க ஆடியோவில் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆளை செட் பண்ணாலே போதும், அந்த தகவல்கள் வரத்தான் போதும். பல்வேறு இடங்கள்ல ஆட்கள் போய் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒட்டு கேட்கும் கருவி செட் பண்ணி, அதுவும் பத்து நாள் சார்ஜ், பத்து நாளைக்கு ஒருக்கா நீங்க சார்ஜ் போடணும். அங்க சார்ஜ் டவுன் ஆயிடுச்சுன்னு பார்த்து ஒருத்தர் கரெக்டா சார்ஜ் போட்டு மறுபடியும் கொண்டு வந்து ஃபிட் பண்ணி வேலை வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது எவ்வளவு இன்செக்யூர்டா anbumani இருக்கிறாருங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று அந்த அதாவது ஒரு அரசியல் அதிகார உறவுக்குள் அங்க தந்தை மகன் அந்த உறவுலாம் வேலை செய்யாது.
அதை தாண்டி அதிகார வெறிதான் வேலை செய்யுங்கிறத நிகழ்காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒன்று. இன்னொன்று, ராமதாஸ் அவர்கள் தரப்பிலிருந்து anbumani அவர்களுடைய இந்த நடைபயணத்தை தடுத்து நிறுத்துவதற்கு டிஐஜி அலுவலகத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதாவது அதோட பொருள் என்னன்னா, நாங்கள் எங்களுடைய அலுவலகத்தில் இது முடிவு செய்யறது இல்லை, அந்தந்த மாவட்டத்தின் எஸ்பி ஆபீஸ்ல அல்லது அந்தந்த மாவட்டத்தினுடைய காவல் அலுவலகத்து அவர்கள் இன்ஸ்பெக்டர்கள் எடுக்கிற முடிவு தானே தவிர நாங்கள் இங்கிருந்து எடுக்கிற முடிவு அல்ல அப்படின்னு சொல்லி சங்கர் ஜிவால் அவர்கள் தரப்பிலிருந்து இன்னைக்கு செய்தி வெளிவந்திருக்கு. ஸோ இது என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, என் பையன் வந்து வெளியில போறான், அவனை வெளியில விடாத அப்படின்னு சொல்லி அப்பா சொல்றதும், எங்க அப்பா எங்கெங்கெல்லாம் போறாரு அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கு, என்னென்னலாம் பேசுறாருங்கிறத கண்காணிக்கிறதுக்கு மகனும் செய்கிற இந்த வேலைகள் என்பது உண்மையிலேயே ஒரு குடும்பமா இருக்கிறவர்கள், ஒரு பிள்ளையை பொறுத்தவர்களுக்கெல்லாம், நீங்க கட்சி நடத்துறவங்களை விட்டுங்க, அதிகாரத்திற்காகவும் லாபத்திற்காகவும் நாளைக்கு வந்து இப்போ கட்சிங்கிறது எப்படி ஆயிடுச்சு, கம்பெனி ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு, சொந்த குடும்ப சொத்தாகிவிட்டது. இப்ப இதை குறித்தெல்லாம் யாராவது நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. anbumani ராமதாஸ் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறாரு. பாஜக வாய்கிழிய பேசும், திமுக என்பது குடும்ப கட்சி, குடும்பத்தின் ப்ராப்பர்ட்டியா சொத்தா மாறிடுச்சு அப்படின்னு. இப்ப இந்த சொத்தை பங்கிட்டுக் கொள்வதற்கு அப்பாவும் மகனும் எவ்வளவு பயங்கரமா அடிச்சுக்கிட்டுறாங்க. அதுல நீங்க நின்று எப்படி பஞ்சாயத்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? anbumani ராமதாஸுக்கும் இவருக்கும் ராமதாஸுக்கும் இடையில பிரச்சனைனா அதை கண்காணிக்க வேண்டிய வேலை ஆடிட்டர் குருமூர்த்திக்கு என்ன வந்தது, ஒரு ஆர் எஸ் எஸ் பேர்வழிக்கு என்ன வேலை அப்படின்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? சோ இதையெல்லாம் இந்த வலதுசாரி பாஜக கூடாரம் பதில் சொல்லவே சொல்லாது. அப்ப என்ன அப்படின்னா, தங்களுடைய தேவை என்றால் எவ்வளவு மோசமாக ஒரு குடும்பமே இப்படி நடத்தக்கூடாதுங்கிற பட்சத்துல ஒரு கட்சியை குடும்பமாக்கி குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்து அந்த குடும்பத்துக்குள்ள இவங்க பாலிடிக்ஸ் பண்ணி இவ்வளவு விளையாட்டுக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது பொதுவாகவே ஒரு அச்சம் ஏற்படுது.
குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க தந்தை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஐயா ராமதாஸ் அவர்கள் தெளிவாகவே ஒரு அவரோட மகனுக்கும் சரி, அன்புமணியான பாமகவோட தலைவருக்கும் சரி, என்னுடைய இனிஷியலை உபயோகிக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டளையும் வச்சார். அதே போல் ஒரு கோர்ட் பக்கம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாமக கொடியும் சரி பெயரும் சரி anbumani உபயோகிக்கக்கூடாது. இதை எப்படி எடுத்துக்கலாம்?
அதுதான் மறு மறுபடியும் மறுபடியும் இது வந்து ப்ராப்பர்ட்டியில சொத்து சண்டை தான். இந்த சொத்து என்னுடையது, நான் உருவாக்கியது அப்படிங்கிறார். இப்ப அந்த இடத்துல நாம வந்து ஒரு கேள்வி கேட்க வேண்டியது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும் அடிச்சுக்கிட்டீங்க, இந்த சொத்து யாருடையதுங்கிற கேள்வி கேட்க வேண்டியது. இது வந்து கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அனுப்பிய பணம், நிதி எல்லாம் அங்க இருக்குது. நீங்க வந்து vanniyar அறக்கட்டளையா அவர்களுடைய அறக்கட்டளையாக மாற்றி, சரஸ்வதி அம்மாள் பேர்ல இருக்குன்னு நினைக்கிறேன், அவர்களுடைய சொந்த கம்பெனி பேர்ல மாத்தி அவர்களுடைய அறக்கட்டளையாக மாற்றி வைத்துக் கொண்டார். இந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு? நீங்க நாளைக்கு நீங்க பாஜகவோட சேர போறீங்களா அல்லது திமுகவோட சேர போறீங்களாங்கிறத தாண்டி vanniyar அறக்கட்டளைங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பணம் குவிந்து கிடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருவூலம். நீங்க கேரளாவில் அந்த பத்மநாபபுரம் பேலஸ்ல இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்கக்கூடிய இல்லையா, அதுக்குள்ள பணம் உள்ள இருக்குது, சொத் உள்ள உடைச்ச குவியல் குவியலாக தங்கம் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு குவியல் தான் இந்த அற அறக்கட்டளை. அந்த தங்கம் எப்படி பொதுமக்களின் மக்கள்கிட்ட இருந்து உரியப்பட்ட ஒரு பணமோ, உழைக்கும் மக்கள்கிட்ட இருந்து எப்படி திரட்டப்பட்ட ஒரு பணமோ, அதே மாதிரி இந்த பணமும் பொதுமக்கள், அதுவும் குறிப்பா வன்னிய சாதி மக்களினுடைய பணம். அப்போ அந்த பணத்தை நாங்க பங்கு போட்டுக்கிடுவோம்னு சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது ஒண்ணு. இன்னொன்னு, ரெண்டு பேருக்கு இப்ப என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாஜகவோடு கூட்டணி வைக்கணும்னு ராமதாஸ் நிக்க anbumani நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இல்ல இல்ல பாஜகவோட போனா நம்ம போயிருவோம், காணாம போயிருவோம், புள்ள பிடிக்கிறவன் வருவான் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாரு. திடீர்னு நான் எனக்கே தெரியாது பாரத் மாதாக்கு ஜெயின்னு கத்திக்கிட்டு அண்ணாமலை வந்து நிக்கிறாரு. யாருப்பா அப்படின்னாப்புல அண்ணாமலை அவ்வளவு எகத்தாளமாக கேட்டார் ராமதாஸ். அப்ப அப்படி ஒரு, அதாவது ராமதாசால் மதிக்கத்தக்க ஒரு நபராக இல்லாத ஒரு கட்சி இது. நீ எல்லாம் ஒரு கட்சியாங்கிற அடிப்படையில கேள்வி கேட்கிறாரு. இன்னொன்னு, இந்த முதல்ல முழுவதுமா போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நாம கரைந்து விடுவோம். நாளைக்கு, இன்னைக்கு இல்ல நாளைக்கு நம்ம பேரம் பேச முடியாது. இப்ப ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனை என்பது ஒரே நேரத்தில் வாத்தை அறுத்து வாத்து கறி சமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு anbumani. இல்ல இல்ல அது அப்படி செய்யக்கூடாது, தினசரியும் ஒவ்வொரு முட்டையா எடுத்துக்கணும், தங்க முட்டை இடுகிற வாத்து இது, இந்த முட்டையை ஒரே நாளில் நீங்க காலி பண்ணிடக்கூடாது, அதனால வேரத்தை மாத்தி மாத்தி செய்ய வேண்டும்னு தன்னுடைய யுக்தியை, தன்னுடைய அரசியல் அனுபவத்தை சொல்றாரு. ரெண்டுக்கும் இடையில் இருக்கிறது இந்த தங்க முட்டை இடுகிற வாத்து என்பது vanniyar மக்களினுடைய வாக்குகள். நாம மீண்டும் சொல்றோம், இந்த மக்கள் தான் பரிசீலிக்கணும். இப்படி அப்பாவும் மகனும் சேர்ந்து நம்மளுடைய சொத்தை, நம் அதாவது பொது பொது சொத்தை எங்கள் நாங்கள் சம்பாதித்து அனுப்பிய எத்தனையோ பேருங்க. அவரும் சொல்றாரு, பத்து ரூபா கூட இருந்தா போதும், நீங்க ஜிபேல அப்படி கூகுள் பேல அப்படி ஸ்கேன் பண்ணீங்கன்னா இதில் நீங்க அனுப்பி விடலாம். இது இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அன்னைக்கு உண்டியல்ல சேர்த்த காசு ஊருக்கு போகலாம், ஊர் வழி போகலாம்னு சொல்லி கஷ்டப்பட்டு அந்த உண்டியலை எல்லாம் உடைத்து எத்தனை பேர் உழைத்து, நீங்க அந்த உழைப்பாளர் தானே, பாட்டாளி மக்கள் கட்சி தானே, அவ்வளவு உழைத்து அத்தனை பேருடைய வேர்வையும் போய் அங்க vanniyar அறக்கட்டளையில் இருக்கு. அந்த அறக்கட்டளை ஆட்டை போட்டு நீங்க பாக்கெட்ல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா இது இதைத்தான் நாம சொல்றோம், இவர்களுக்கு மக்கள் நலன்லாம் கிடையாது. இப்ப இவர் கூட சொல்றாரு இல்லையா, இந்த நடைபயணம் நடப்பு நடத்தும் போது வந்து மிகப்பெரிய கலவரங்களை ஏற்படுத்துவார் அப்படின்னு. அது அவருடைய சொந்த அனுபவத்திலிருந்து சொல்கிறார். அதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்க்கு, நான் உயிரோடு இருக்கிறேன், கட்சி டவுன் ஆகுது, பேசுபொருளாகணும்னா ஒரு கலவரம் தேவை அப்படிங்கிறது மதவாதத்துக்கு மட்டுமல்ல ஜாதியவாதத்துக்கும் இங்கே பொருந்தி போகிறது. அந்த நோக்கத்துக்காக நீங்க வந்து இளைஞர்களை பயன்படுத்துறீங்க. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப சமீபத்துலதான் முதல்ல ஸ்டாலின் அவர்களுடைய பேனர் எல்லாம் கிழிச்சாங்க, இது பண்ணாங்க அவங்க. அதாவது அது அதன் காரணமாக ஐம்பது பேர் மேல வழக்குகள் போட போடப்பட்டிருந்த ஐம்பது பேருடைய வாழ்க்கை என்னாச்சு? இப்ப இந்த ஐம்பது பேர் மட்டும்தானா? இருபத்தி ஒரு பேர் ஏற்கனவே எண்பத்தி ஏழுல இந்த இடஒதுக்கீட்டுக்காக இறந்து போனார்கள். அவர்களுடைய குடும்பம் என்னாச்சு? அவர்களுக்கு ஏதாவது இந்த மாதிரியான ஒரு சொகுசு வாழ்க்கை லாபம் கிடைச்சிருக்குதா? அப்ப எந்த விதத்திலையும் இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்மை செய்கிற வேலை.
அதாவது நீங்கள் குறிப்பிட்டு பேசின மாதிரி vanniyar sangam ஆகட்டும், இவர்களுக்கெல்லாம் இரண்டே தலைவர்கள், அன்புமணியாக இருக்கட்டும் ராமதாஸ் இருக்கட்டும், இவங்க இரண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த சொத்து சேருமா? vanniyar சங்கத்தில் நிறைய உறுப்பினர் இருக்காங்க, பாமகல நிறைய தலைவர்கள் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் போய் சேராதா?
அதாவது இந்த சங்கத்தை ஒருங்கிணைத்ததில் ரெண்டு முக்கிய நபர்கள். ஒன்று சி என் ராமமூர்த்தி, அவர் முக்கியமான நபர். இன்னொன்று ராமதாஸ் அவர்கள். அன்புமணிக்கு அங்க வேலை கிடையாது. anbumani எண்பத்தி ஏழுல அந்த துப்பாக்கி சுட்டுறப்ப கூட அவர் இளைஞராக தான் இருந்திருப்பாரு. அவர் அந்த விஷயத்திலெல்லாம் கலந்துக்கிடவே இல்லை. அப்போ நீங்க வந்து திமுகவினுடைய வாரிசு அரசியலை பேசுகிறவர்கள் இந்த இடத்துல ஒப்பிட்டு பார்க்கணும். பெரிய நெருக்கடி மிசா காலத்துல ஸ்டாலினே உள்ள போறாரு, அவரே அடி வாங்குறாரு, சரிங்களா? கட்சி பணி செய்யறாரு, கட்சியிலிருந்து வளர்ந்து வர்றாரு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வாரிசாகவே இருந்தாலும் ஒரு பிராக்டிக்கல் நாலேஜ், கட்சி பணி இதிலிருந்து வர்றதுங்கிறது வேற. முழுக்க முழுக்க சொகுசாக வாழ்க்கையை அனுபவித்து விட்டு நேரடியாக அதிகாரத்துக்கு வருவதுங்கிறது வேற. ஸோ அப்படி கட்சியின் விதிகளை எல்லாம் தளர்த்தி, அதாவது இவரை அமைச்சராக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனேயே இன்னொருத்தர் அவரு ஜி கே மணி அவர்கள் தன்னுடைய பதவியை இது பண்ணி அவரை வந்து அனுமதி கொடுக்கிறாரு, இவர் உள்ள கொண்டு வர்றதுக்கு. இவ்வளவு மெனக்கெட்டு கட்சியினுடைய விதிகள், சொந்த குடும்பத்திலிருந்து யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்ன விதியை உடைச்சாச்சு. ஏற்கனவே முக்கியஸ்தர் ஒருத்தர் இருக்கக்கூடிய பொறுப்பை விட்டு கொடுக்கிறாரு, எந்த கேள்வியும் கேட்கல. அவரே சொல்றாரு, அவர் அவருடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க, ஜி கே மணியினோட ஐயா கேட்கும் போது அடுத்த நிமிஷங்கள் ஏன்னு கேட்காம உடனே பதவியை துறந்தவர். நீங்க வா சீத்தை காட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே இருந்த இதை விட அப்படியே காட்டுக்கு வர்றது இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு பதிவிரதம் காத்தவராக ஜி கே மணி இருக்கிறார். தை தலைவர் சொல்லியாச்சு, உடனே தலைவர் மகனுக்காக நான் விட்டு கொடுத்தேன். இப்படிப்பட்ட டெடிகேஷனான இது ஒரு இதுதான் அடிமைத்தனம். நாம வந்து அடிமைத்தனம்னு என்ன சொல்றோம், ஏன் எதற்கு
ஓபிஎஸ் அம்மா சொன்ன மாதிரி பரதன் ராமருக்கு விட்டு கொடுத்தது போல பதவியை காத்தது போல இன்னைக்கு ஜி கே மணி அன்புமணிக்கு செஞ்சிருக்கார், அப்படிதானே?
ஆமா, அப்படிலாம் ஆமா. அப்போ என்னன்னா அவர்களுக்கு அதுல லாபம் இல்லாமல் இல்லை, ஆனால் ஒப்பீட்டு அளவில் இந்த குடும்பம் அனுபவித்த லாபத்த அளவிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜி கே மணிக்கோ அல்லது பிறருக்கோ இல்லை.
அப்ப கட்சியில anbumani எந்த ஒரு வேலையும் செய்யலையா?
கட்சியில anbumani என்ன வேலை செய்தாருங்கிறது கேட்டோம்னா அவரே சொல்றார், நான் சொல்ல வேண்டியது இல்லை. ஐயா ராமதாஸ் அவர்கள் உங்களை தலைவர் அந்த பொறுப்பில் இருந்தா நான் இறக்கியிருக்கிறேன் தவிர செயல் தலைவராகத்தான் வைத்திருக்கிறேன். செயல் தலைவர்னா என்ன? அதாவது ஆக்ஷன் ஹெட், அதாவது இயக்கம், இயங்குங்க, செயல்படுங்க, உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, செயல்படுவதற்காக நீ இல்லை, அதனாலதான் நான் மாத்துறேன்னு சொல்றேன். இதுக்கு மேல இதை வந்து நான் சொல், இப்ப நான் ஒண்ணு ஒரு விஷயத்த சொன்னோம்னா அதுக்கு வந்து நீங்க என்ன ஆதாரம் என்ன ப்ரூஃப்னு கேட்பீங்க. ஐயா மருத்துவர் ராமதாஸே சொல்றாரு, சரிங்களா? சோ எதுக்கு சொல்றேன்னா, vanniyar அறக்கட்டளையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில், அதாவது அந்த கருவூலம் ரெண்டு பல்வேறு நபர்கள் சேர்ந்து திரட்டியதுதான், அதற்கு முந்தைய தலைவர்களினுடைய பப்ளிசிட்டி எல்லாத்தையும் சேர்த்து வைத்துத்தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் எல்லாம் வெளியில் இருக்காங்க. நீங்க சி என் ராமமூர்த்தியினுடைய இதெல்லாம் வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் அவர் வெளியில் இருக்காரு. அவரே சொல்றாரு, கடந்த காலத்தில் கலைஞர் அவர்களோடு ஒப்ப ஒப்பந்தம் போட்டு இருபது சதவீத இடஒதுக்கீட்டப்போ கையெழுத்து போட்டு கொடுத்தது யார் இந்த கேள்வி அவர் கேட்கிறாரு. நான் தான் அன்னைக்கு vanniyar சங்கத்தினுடைய தலைவராக நான் தான் இருந்தேன், எல்லா முக்கிய பொறுப்புகளிலையும் எல்லா விஷயத்தையும் நான் தான் எழுதி கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. அந்த இடத்தை இன்னைக்கு இவர் இவர் பிடிச்சிட்டு இருக்காரு. அப்போ நீங்க ஒப்பிட்டு பாருங்க, பல்வேறு நபர்களுடைய பங்களிப்பு இருக்குது. உங்க கையில இருக்கட்டும், பிரச்சனை இருக்கு. என்ன உங்க கையில இருக்குங்கிறது பிரச்சனை. எத்தனை நபர்களுக்கு இது எங்களுடைய சொத்துங்கிற உணர்வு இருக்குது, இதற்காகத்தான் இவர்கள் அடிச்சுக்கிட்டாங்கிற கேள்வி இருக்குது. இதுக்கு மத்தியில் இன்ஆக்டிவா anbumani இருக்கிறாரு. இவர் போகிற அந்த நடைபயணமே இன்னைக்கு தன்னுடைய சாதி வலுவை காட்டுவதற்கு மட்டும்தான்.
தொண்டர்கள் கேள்வி கேட்கலையா? ராமதாஸ் ஐயா பார்த்து பாமகன்றது தனி நபருக்கான கட்சி அல்ல, இது vanniyar சங்கத்துக்கான கட்சி, பல லட்சம் மக்கள் இருக்கிற கட்சி அப்படின்னு கேட்கலையா அவர்?
கேட்கலையே. இப்போ பிரச்சனை என்னன்னா, இப்ப ரெண்டு பேர், இப்ப நீங்க மக்கள் கேட்க கேள்வி கேள்வி எங்க கேட்கணும்? ரெண்டு விதமா கேட்கணும். ஒண்ணு லீகலா சண்டை போடணும், இன்னொன்னு பொலிட்டி களத்துல வந்து நின்று போராடணும், அல்லது பத்திரிகைகள் அல்லது இந்த மாதிரியான ஊடகங்கள்ல பேசணும். இந்த ஊடகங்கள்ல யார் பேசுறா? நடுநிலையாளர்கள்னு சொல்லி பல்வேறு பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ஐயா மருத்துவர் ரொம்ப நல்லவர், அவர் கஷ்டப்பட்டு அந்த சொத்துக்களை எல்லாம் உருவாக்குனாரு, அதை வந்து anbumani இப்படி பண்றதுங்கிறது சரியில்லை, இந்த குடும்பம் ஒன்னா இருக்கணும், இப்படி பேசுறாங்க. உலகத்திலேயே நடுநிலையாளர்கள் நேர்மையாளர்கள் இவ்வளவு கேவலமாக சோரம் போன விஷயம் இந்த பாமக விவகாரத்தில் தான். ஏன்னு கேக்குறேன்னா, என்னைக்காவது நீங்கள் திமுகக்குள்ள இப்படி ஒரு கோஷ்டி சண்டை வரும்போது இப்படி பேசியிருப்பாங்களா? அவருக்கு என்ன தகுதி இருக்குது, இவருக்கு இந்த குடும்பத்துக்குள்ளதான் இந்த கட்சி நிக்கணுமான்னு எத்தனை வாய்களையே பேசுவாங்க. இன்னைக்கு பேச சொல்லுங்க, யாரும் பேசல. அப்ப என்னன்னா, இங்கே போராட வேண்டிய அல்லது ஒரு வாயாக இருந்து ஒரு நான்காவது தூணாக இருந்து ஜனநாயகத்தை அல்லது இந்த மக்களினுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டிய ஊடகங்களே இப்படித்தான் இருக்குது.
இல்லை, வன்னியர்களுக்கு ராமதாஸ் ஒரு தெளிவுபடுத்துறார், ஒரு வார்த்தையை சொல்றாரு. anbumani ராமதாஸ், anbumani ராமதாஸ் என்ற பெயர் தான் அன்புமணிக்கு வேல்யூ, நான் இல்லைன்னா அவருக்கு வேல்யூ இல்லை அப்படின்னு வன்னியர்களுக்கு எடுத்து சொல்றாரு.
அதாவது ரெண்டு விதமா இருக்கு கட்சி வந்து, ஒண்ணு நிர்வாகிகள், இன்னொன்னு கீழே மக்கள். இந்த மக்கள் மனதில் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா இருந்து சுமூகமா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு கைகோர்த்துக்கிட்டா நல்லது. இதுதான் பொதுவா இருக்கக்கூடிய, அதாவது எல்லா வன்னியர்களும் நூறு சதவீதம் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது ஒரு மூணு இல்லை நாலு சதவீதம் நினைக்கிறேன். அதுவும் கூட தேஞ்சு போச்சு. சி என் ராமமூர்த்தி அவர்கள் சொல்வது பதி ஒன்றரை சதவீதம் தான் சொல்றாரு. சரிங்களா? நாம வந்து வேற கூட்டணி வாக்குகளை சேர்த்து வச்சு சொல்றோம். அப்போ மூன்று சதவீதம் பத்து சதவீதம் இருந்ததை ஒன்றரை சதவீதமாக மா தேய்த்தது தான் இவர்களுடைய வாக்குகள்னு சொல்றாரு, இவருடைய சாதனைங்கிறார். சரி, இந்த ஒன்றரை சதவீத மக்களும் குறைந்தபட்சம் ஒன்றாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லட்டா கூட ஐயாவா சின்ன ஐயாவா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா ஐயாங்கிற உணர்ச்சியில இருக்கிறாங்க. அப்ப அந்த ஒன்றரை சதவீத மக்களுக்கு குறைந்தபட்சம், நான் அவங்களுக்கு இருந்து பேசுறேன், மற்றவங்களை பத்தி பேசல. ஓ, ஆர்த்தடாக்ஸா உள்ளுணர்வா இருக்கிறவர்கள் இவர்கள் தான். இவர்களுக்கு anbumani நியாயமா இருக்கிறாரா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா அப்பாவுக்கு சிறந்த நல்ல தனையனாக இல்லை. வெறுமனே கட்சியினுடைய நிர்வாகிகளை மிரட்டலின் மூலமாக எதிர்காலம் நான் தான், என் கூட சேர்ந்திருந்தா உனக்கு கமிஷன் கலெக்ஷன் எல்லாமே கிடைக்கும், மற்றபடி எதிர்காலம் கிடையாது, வேணா இரு இல்லைன்னா போங்கிற அளவுல பிறரை டீல் பண்ணும்போது பாவம் அவர் என்ன பண்ணார், எண்பத்தி ஏழு வயது.
ராமதாஸோட முதிர்ச்சியை சுட்டி காட்டுறாரோ
ஆமா, அது அதை சுட்டி காட்டுறது மட்டும் இல்லைங்க, அதை வச்சுதான் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதை நம்ம எதுவும் எது அதாவது யாருடைய ஆயுளையும் யாரும் தீர்மானிக்க முடியாது. நல்ல பளபளன்னு இருக்கிற புது காரு திடீர்னு பிரேக் டவுன் ஆகி இன்ஜின் சீஸ் ஆயிரும். நல்ல பழைய வண்டியா இருக்கும், அது ஓடிட்டு இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். இம்பாலா கார் கூட இன்னைக்கு ரோட்ல ஓடுறத பார்த்துருக்கிறோம். ஆனா புது கார்கள் உடஞ்சி போறதையும் பார்த்துருக்கோம். அதனால யாரையும் யாரும் வந்து இலக்காரமா நினைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பொதுவான உழவியல் என்ன, வயதாகி போச்சு, இது எக்ஸ்பைரி, இது வந்து தான் இதான் புதுசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உழவியலுக்கு நிர்வாகிகள் வந்து விட்டாங்க. இது இதன் விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, மக்கள், அதாவது நம்புகிற மக்களுக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய நிலைமையில் ராமதாஸ் anbumani வந்திருக்கிறார் அப்படிங்கிறத தான் நாம பார்க்க வேண்டியது.
மக்கள், அதாவது வன்னியர்கள் யார் பக்கம் இருக்காங்க? anbumani பக்கமா, ஐயா ராமதாஸ் பக்கமா?
நான் தான் சொல்றேனே, ராமதாஸ்
அதாவது சத்திரிய குலம் அப்படின்ற ஒரு அந்த குலம் வந்து யார் பக்கம் இருக்கு?
அப்படி முழுசா தான் சொல்றேன். ஒட்டுமொத்த vanniyar மக்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு பெரிய நெருக்கடியில் இருக்கிறாங்க. சி என் ராமமூர்த்தி அவர்களுடைய கூற்றுப்படி நீங்க ஒரு ஐடி நிறுவனத்துக்குள்ள போனீங்கன்னா இன்டர்னல் சர்க்கு சர்க்குலர் வருது, இவர்கள் வேணா வேண்டாம், ஏன்னா அடாவடித்தனம் பண்ணுவாங்க. நீங்க இன்னும் யோசிச்சு பாருங்க, இப்போ பதினோரு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்களோட இப்போ அது பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வா நான் வந்து இடஒதுக்கீடு வாங்கி தரேன்னு சொல்றாரு. இந்த ஐம்பது பேரும் எதிர்காலத்துல இந்த இடஒதுக்கீடை பெறவே முடியாது. இளைஞர்கள் ஒருவேளை இடஒதுக்கீடு கிடைத்தாலும் கூட இந்த ஐம்பது பேருக்கும் இந்த கிடையாது இல்லையா? இந்த ஐம்பது பேரை நம்பி ஐம்பது குடும்பம் வரும் இல்லையா, ஜென்ரேட் ஆகும்ல. அவர்களுக்கு இந்த அரசு வேலை இவர்களுக்கு இவர்கள் மூலமாக கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட அந்த மக்களையே ரவுடி, அதாவது என்னன்னா ஒரு வகையான கலகக்காரர்கள் அப்படிங்கிற உணர்ச்சி, ஒரு படித்தவர்கள், முன்னேறியவர்கள் அல்லது க அடித்தட்டா இருந்தாங்க, அவர்களை முன்னேற்றுவதற்கு நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னு இல்லாம ஒரு கலகக்காரர்கள்ங்கிற இடத்துக்கு நீங்க கொண்டு போய் வச்சீங்க. அதை நாம சொல்லல, anbumani நடைபயணம் போனால் வன்னியர்கள் வந்து அதாவது கலவரம் நடக்கும்னு சொல்லுவதன் உட்பொருள் என்ன? நானும் மரத்தை வெட்டி போட்டு கலகம் பண்ணேன், அது ஒரு தேவை இருந்துச்சு, சரி பண்ணீங்க, அதன் மூலமா சாதனை சாதிச்சீங்க. ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட எந்த தேவையும் இல்லை. அப்ப என்ன இருக்குன்னா, எங்களுக்கு இழந்து போன அந்த சாதிய உணர்வை எழுப்புவதன் மூலமாக அதை வாக்காக கன்வெர்ட் பண்ண முடியும். நான் தான் முதல்ல சொன்னேன், எப்படி இந்துத்துவ கூட்டம் மதவெறியை தூண்டுவதன் மூலமாக வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணுதோ அதே மாதிரி நீங்க இனவெறியா இருக்கலாம். நீங்க மராத்திய இனவெறியின் மூலமாக ஒரு கட்சி வரும், சரிங்களா? பால் தாக்கரே அந்த கட்சியை ஒருங்கிணைத்தார். அப்படி இங்க சாதிய வெறி தூ சாதி வெறிங்கிறது என்ன, மாற்றி மாற்றி அங்கே ஒரு எதிரி தேவைப்படுகிறார். இங்க இங்க இந்த சாதி வெறியை ஊட்டுவதனால என்ன, வர்ணாசிரமத்தில் உயர்ந்த பார்ப்பனர்கள் மேலேயோ அல்லது வேளாளர்கள் மேலேயோ இவங்க தங்களுடைய ஆற்றலை காட்ட போறாங்களா? கிடையாது. தங்களை விட ஒடுக்கப்பட்ட தங்களை மாதிரி இருக்கக்கூடிய குடிசைகளில் வாழ்கிற குடிசைகளை தான் இவர்களால் கொளுத்த முடியும். என்னைக்காவது இவர்கள் கோபுரத்தையோ மிகப்பெரிய கண்ணாடி மாளிகைகள் கொளுத்தினதா சரித்திரம் இருக்கா? கிடையாது. அப்ப தன்னை விட கீழே இருக்கிற குடிசைகளை கொளுத்துகிற தன்னோடு சேர்ந்து போராடும், நல்லா புரிஞ்சுக்க, ரெண்டு பேருமே ஒரு அடித்தட்டு மக்கள். அவர்களை ஒடுக்குவதன் மூலமாக தங்கள் சாதியை பெருமைப்படுத்திக் கொள்கிற ஒரு பெருமித உணர்ச்சி ஊட்டுகிற வேலைத்தான் ராமதாஸ் anbumani செய்ய போகிறார்னு ராமதாஸ் சொல்றார், நான் சொல்லல. அப்போ மறுபடியும் இவர்கள் சாதியவாத அரசியலை கூர்தீட்டுவதற்காகத்தான் இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறார்கள்.
பாமக அரசியலும் சரி, அன்பு ராமதாஸ் ஐயா குடும்பத்திலும் சரி, சகுனி வேலையை பார்த்தது வந்து சௌமியா anbumani தான். இந்த மருமகளால் தான் இவ்வளோ பிரச்சனை, பல கோடி ரூபாய் பிரிக்கிறதுல தான் பிரச்சனையே நடக்குது அப்படின்னு பெரிய அரசியல் விமர்சகர் சொல்றாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல ரெண்டு, அதாவது என்னன்னா, ஐயா ராமதாஸ் அவர்களுக்கோ திரு anbumani அவர்களுக்கோ ரொம்ப ஒரு வைடான ஒரு நல்லெண்ணம்லாம் உண்டு. அதாவது ராமதாஸுக்கு உண்டுங்களாம் நம்ம சொல்ல முடியாது. ராமதாஸ் அவர்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் அது இருந்திருக்கலாம். ஆனால் பணம் பெருக பெருக அதிகாரம், அதாவது அந்த மக்களினுடைய கட்டுப்பாடு தனக்கு வேணும்னு நினைக்க நினைக்க என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அவர்களை சாதியாக கூர்ந்து விட்ட வேண்டிய தேவை வந்துருச்சு. அதனாலதான் நீங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் குடிசை கொளுத்தப்பட்டது. இளவரசன் திவ்யா விவகாரத்தில் வந்து அவ்வளவு பெரிய நெருக்கடிகளை இவர்கள் எல்லாம் செய்ய வேண்டியது இருந்தது. மிகவும் மோசமா என்ன ஆகி போச்சுன்னா, பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் கண்டு சமூக நீதியை மீட்டெடுத்தது தமிழ்நாடு மண்ணு. தலித் அல்லாதார் கூட்டமைப்புன்னு ஒன்றை உருவாக்க வேண்டிய தேவை ராமதாஸுக்கு வந்தது. அதனால ராமதாசினுடைய குடும்பம் நாசமா போனதுக்கோ அந்த கட்சி இப்படி போனதுக்கோ தனிநபராக கணக்கிடுவதாக இருந்தால் ராமதாஸே ஒரு முக்கிய காரணம். அவர் அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி கீழே இருக்கிற மக்களையும் ஒன்று கூட்டி இருந்தால் இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கும். அவர் அதை செய்யாமல் சாதியவாதத்தை கூர்தீட்டினார். அது அவருக்கு லாபகரமா முடிஞ்சுது, அது வேற விஷயம். அதாவது பணமா லாபமாயிருச்சு, ஆனால் அந்த மக்களுக்கு பயன்படவில்லை. அதே மாதிரி அந்த பணத்தை பங்கிடுவதில் அவர் அன்புமணியினுடைய மனைவி சௌமியா அவர்கள் ஈடுபட்டார்கள். அதுல வந்து அதிகமா இன்ஃபுளுன்ஸ் பண்ணாருங்கிறது. அது பணம் கூடிட்டுச்சுன்னா, நீங்க ஒரு பணம் விழுந்துருச்சுன்னா நாலு வல்லூர்கள் வருது, அல்லது ஒரு ஹயனா வருது, அல்லது அதை பிரித்துக் கொள்வதற்கு வேட்டை விலங்கு வருது. குளத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லைன்னு சொல்லுவாரு. அதே மாதிரி குளத்துல தண்ணி இருக்கு, கொக்கு இருக்கு, மீன் இருக்கு, அதை பங்கு போடுறதுக்கு ஆள் வந்துடும், சரிங்களா? அதுல ஒரு ஆள் வந்து நீங்க சௌமியாவை தவிர சௌமியா ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இல்லை. அப்ப இந்த கட்சியை தவறாக வழிநடத்தி சென்றது, மாத்தி மாத்தி கூட்டணி வச்சது, இப்படி ஒரு மோசமான பாணியை உருவாக்குனது ராமதாஸ். இன்னைக்கு அவர் கிள வயசாயிட்டு போச்சு, அவர் வந்து முதியவராயிட்டாருங்கிறதுனாலேயே அவர் செய்த காரியங்கள் சரின்னு சொல்ல முடியாது. அதனுடைய விளைவுகளை தான் தன் மகன் மூலமா மனுவா மூலமா அவர் அனுபவிக்கிறார் அப்படிங்கிறது கருத்து.
அன்புமணியோட இந்த நடைப்பயணம் உரிமை மீட்பு பயணம், யாருக்காக இந்த உரிமையை கேட்கிறார், எதுக்காக கேட்கிறார்?
அப்பா கிட்ட இருந்து சொத்தாக இந்த கட்சியின் மொத்த உரிமையும் எனக்கு தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. மற்றபடி இங்க இந்த மக்களுக்காக, நான் இந்த மக்கள்னு சொல்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள்லாம் கிடையாது, குறிப்பிட்ட அவர்களை நம்பி இருக்கிற மக்களுக்கு கூட இவர்கள் உண்மையற்றவர்கள். இவர்கள் உரிமையை மீட்பது என்பது தன்னுடைய சொத்து உரிமையை மீட்டுக் கொள்வதற்கான போராட்டமே தவிர மக்களுக்கான உரிமை அல்ல அப்படிங்கிறது.
பார்ப்போம் தோழர், அன்புமணியோட நடைப்பயணம் வெற்றியில் முடிய போதா அல்லது தோல்வியில் முடிய போதா? காலம் பேசணும். உங்கள் நேரத்துங்கிறதுக்கு மிக்க நன்றி.